Original Rudraksham பழத்தில் இருந்து 2 நாள் ஊற வச்சு திருப்ப துணி துவைக்கிற ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா இந்த ஓடு வந்து கலண்டுரும். உள்ளேருந்து இந்த மாதிரி Rudratksham வெளியே வரும். அந்த ருத்ராட்சங்கள் தான் இந்த 5 முக Rudratksham எல்லாமே. ஒரு பீஸ் 10 ரூபாய்க்கு கொரியர் அனுப்பப்படும். ஒரு பீஸ் நீங்கள் ஒரு 108 மாலை போடுறீங்க அப்படின்னா 108னா 1080 ரூபா ஆச்சு. 1080 ரூபா கொடுத்தீங்கன்னா கொரியர் வந்து இலவசம். உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கே அனுப்பிச்சலாம். 54 மணி வேணுனாலும் 54 மணி நீங்கள் ஒரு பீஸ் 10 ரூபான்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா QR code அனுப்புவாங்க. பேமெண்ட் பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணிடுவாங்க. free shipping. ஓகேங்களா? நீங்கள் பிளாஸ்டிக் வாங்கி கழுத்தில் போட்டு அது பலன் கொடுக்கலன்னு நீங்கள் வருத்தப்படுறதுல அர்த்தமே இல்லை. ஒரிஜினல் இந்த பழம் வந்து காஸ்ட்லி. ருத்ராட்சமே நாங்கள் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். இந்த பழம் உங்களுக்கு கொரியர் பண்ணப்படும். இல்லை இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது இவ்வளோ எண்ணிக்கை 54 உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஒரு 10 பீஸ் உங்களுக்கு கொரியர் அனுப்பப்படும். கொரியர் சார்ஜ் உங்களுக்கு தனியாக வரும். இது வாங்கும்போது உங்களுக்கு கொரியர் சார்ஜ் தனியாக வரும். இது வாங்கும்போது கொரியர் சார்ஜ் உங்களுக்கு வராது. வேணுங்கிறவங்க உங்கள் அட்ரஸ் கொடுங்க. இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம். நிறைய கால்ஸ் வரங்காட்டி பேசவே முடியல. ஒரே டீட்டெயில் தான் எல்லோரும் கேட்குறீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், வேலையே முடிஞ்சுச்சு. Address, QR code, payment, delivery 3 நாள் ஆகும். அவ்வளோதான். 3 நாள் டெலிவரி. ஃபடாஃபட்னு வேலை முடிஞ்சிடும். Thank you.